அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று டெங்கு நுளம்பை துப்புரவு செய்கின்ற ஒரு சிரமதான நாள். டெங்குடைய குடுமிகள் கூட உங்களோட வளவுக்குள்ளே கண்டெடுத்தால் அதுக்குரிய தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டதற்கிணங்க வீடுகளை ஒவ்வொருவரும் சுத்தம் செய்கிறது போல நானும் வீடுகளை சுத்தம் செய்தேன். குசினிக்கு கீழே ஒரு அறை ஒன்று இருந்தது, அது பாவிப்பதில்லை. ஆனால் அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தால் சட்டி பானை இருக்கிறது. அதை அதை எடுப்போம் ஒன்று எடுத்து அதை தண்ணியால் கழுவி சவுக்கரம் போட்டு அந்த ரூமை கழுவி அந்த சட்டிகளையும் கழுவி கொண்டாந்து என்ன என்ன இருக்குன்னு பார்க்க தானே வேணும். இங்கே பார்த்தா அது பழைய காலத்து சட்டி, கிட்டத்தட்ட என்ன பாருங்க, அந்த சட்டி ஒன்பது சட்டிகள் இருக்குது. மண்பானை சட்டி, பொறுமதியான சட்டி. பொறுமதியான சட்டி சொன்னால் அதில் பழைய காலத்தோட சட்டி தானே, நல்ல உறுதியாக இருக்கிறது. அது பாருங்க, இந்த அலுமினியம் சட்டியை பாருங்கள், அந்த மூடியோடு இருக்கு பாருங்கள். அந்த அலுமினியம் சட்டி இப்போ உள்ள சட்டிக்கு மூடி இல்லையே. அது மட்டும் இல்லை, அங்கால அதே போல் இன்னொரு சட்டி இருக்குது, அதுக்கு கா பிடிக்கக்கூடிய கை கையை காம்பு இருக்குது. இந்த சட்டியை பாருங்கள் எப்படி உறுதியாகிக்கணும். ஆனால் ஒவ்வொரு சட்டிக்கும் அதனுடைய விழாமுடி என்று சொல்கிறாங்க மூடியை, அதுவும் இருக்கிறது. அங்காலைக்கு சட்டியை பாருங்கள், தூக்கக்கூடிய வசதி இருக்கிறது. என்ன இப்படியெல்லாம் இருக்கிற அந்த சட்டியை ஒரு பத்து சட்டி இருக்கிறது. அப்போ இது நம்மளோட இப்போ இளம் சந்ததிக்கு தெரியணுமே, அதுக்காக தான் நான் அப்படி அப்பொழுது போடுறேன் பாருங்கள் இந்த முடி அப்படி. அது மட்டும் இல்லை, அந்நேரம் இருந்தாங்களும் உடம்புக்கு சக்தி வந்து காண வேண்டியதுன்னா அவங்க மண் சட்டிலாம் ஆக்கியிருக்காங்க. மண் சட்டியில் ஆக்கி சமைச்சு திண்டா அதுக்கு அது அதுக்கு ஒரு ருசி. இப்போ அப்படி இல்லையே. இப்போ அதனால இந்த மண் சட்டி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்ன உள்ள பாத்திரங்கள் கண்டெடுக்கப்பட்டு பாருங்கள். அந்த எப்படி அந்த அடுப்பை பாருங்கள், எப்படி இரும்பு கட்டியை குடஞ்சி அதுக்குள்ளே பாருங்கள் மண்ணியை வச்சு பற்ற வச்சா உறுதியாக தான் இருக்கும், கீழே கொண்டு வந்தே வேலை அப்படியே ஒன்று இருக்கும். ஆனால் அது போல் இன்னும் ஒரு ஸ்டாண்ட் பண்ணி அடித்தது அந்த பாருங்கள், இதுவும் ஒரு சட்டி. அதனால இது அதுவும் இருக்கிறது. அங்கால பாருங்கள், தயிர் சட்டியை பாருங்கள். அந்நிறம் இந்த தயிர் சட்டி எப்படி பெருசு, எப்படி அகலம், எவ்வளோ உறுதி. அங்கால இப்பொழுது பாருங்கள், இப்போ இன்னைக்கு இப்படி தான் இருக்க காலம் போக போக இதாக போயிடுது. நம்மளோட பிள்ளைகளுக்கு தெரியணும். நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பட்டனே பிடிக்கும்.